ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா? அப்படி நினைச்சீங்கன்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றாலம் சீசனும் இப்போ பீக்ல தான் போயிட்டு இருக்கு. Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக் ஃபால்ஸ் க்ளோஸ்ல தாங்க இருக்கு. குளிக்க அனுமதி இல்ல. மக்கள் கூட்டமும் அதிகமாகிட்டே இருக்கு. ஃபால்ஸ் ஓபன் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில. பட் எல்லாருக்கும் ஏமாற்றம் தான். டே பை டே ரெயின் அதிகமாகிட்டே போகுது. வாட்டர் ஃப்ளோவும் பயங்கரமா இருக்கு. ஸோ இப்போதைக்கு அலோ பண்ண மாட்டாங்க மக்களே. கிளைமேட் ரெயின் தான். மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு. வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நாம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஃபர்ஸ்டா ஞாபகத்துக்கு வர நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே. மெயின் ஃபால்ஸை தொடர்ந்து ஃபைவ் ஃபால்ஸ்லயும் குளிக்க அனுமதி இல்லை. பாத்தீங்கனாலே தெரியும் வாட்டர் ஃப்ளோ லெவல் எவ்வளோ கூடியிருக்குன்னு. ஸோ ஃபோர் டேஸா ஃபால்ஸ் க்ளோஸ்ல தாங்க இருக்கு. கிளைமேட் ரெயின் தான். இந்த டைம்ல ஃபால்ஸை பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நாம இப்போ டைகர் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்கலாம். இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் புலி அருவிக்கு தான் மக்களே. ஃப்ரைடே மார்னிங் குற்றாலத்துல எல்லா ஃபால்ஸுமே க்ளோஸ்ல தான் இருக்கு. பட் டைகர் ஃபால்ஸ் மட்டும் ஓப்பன்ல இருக்கு. அட ஆமாங்க, இன்றைய தேதியில குளிக்க அனுமதி. மக்கள் கூட்டம் அதிகமா தான் இருக்கு. ஒரு புறத்துல மட்டும் நீர்வரத்து குறைஞ்சிருக்கு. மத்தபடி வாட்டர் ஃப்ளோவும் சூப்பரான கண்டிஷன்ல தான் இருக்கு. வழக்கம் போல எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்கிற கிளைமேட்ல குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. Don't miss the season. Courtallam வரவங்களுக்கான new update, இந்த வருஷத்தோட சாரல் திருவிழா ஸ்டார்ட் ஆகி இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாம விசிட் பண்ணி பாருங்க. Twenty seventh is the last date. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தான் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஃபால்ஸை விசிட் பண்ண முடியாது. ஆமாங்க, இன்னைக்கு டேட்லயும் ஃபால்ஸ் க்ளோஸ்ல தான் இருக்கு. ஃபோர் டேஸ் ஆகுது ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணி, குளிக்க அனுமதி இல்ல. Over rain, so water flow அதிகமா இருக்கு. இப்போதைக்கு குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஓவராலா எல்லா ஃபால்ஸுமே க்ளோஸ்ல தாங்க இருக்கு. நீங்க எப்போ குற்றாலம் வர போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.
ஸோ குற்றாலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண seven four one eight five triple two four three or seven four one eight five triple one zero two நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.